அனைத்து விவசாய தோழர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது பயிர்களில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பயிரில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் அளவு பார்த்தீங்கன்னா மகசூலை பாதிக்கிற களைகள்ல ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த அருகு தாங்க. இந்த அருகு களையை அழிக்கிறதுக்காண்டி விவசாயிகள் பல பேர் போராடி வராங்க. அதை கண்ட்ரோலே பண்ண முடியல. இந்த அருகு என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா பயிரோட வேருக்கு வேரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பின்னிக்கிட்டு வேரோட்ட வளர்ச்சி நல்லா தடை பண்ணிடுங்க. இதனால பார்த்தீங்கன்னா பயிர்கள் வந்து சுத்தமாக மகசூலுங்கிறது எடுக்க முடியாது. மேலே பிக்சர் ஓடி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த வயலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அருகாக தான் இருக்கும். மல்லிகைப்பூ செடி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு மகசூலே வந்திருக்காது. அதே நார்மல் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா மகசூல் அதிகமாக வரும், அருகு சுத்தமாகவே இருக்காது. அந்த அருகு அதிகமானால பார்த்தீங்கன்னா அவருக்கு மகசூல் என்பது சுத்தமாகவே கிடைக்கலங்க. இந்த அருகை பர்மனெண்ட்டாக காலி பண்ணுறதுக்கு என்னென்ன மருந்து அடிக்கலாம், என்ன மருந்து அடித்தா நல்லா கண்ட்ரோல் ஆகும், இதை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு இன்னைக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்ல போகிறேங்க. அதான் ஃபர்ஸ்ட் மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா U P L கம்பெனியில் வரக்கூடிய ஸ்வீப் பவர். இந்த ஸ்வீப் பவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் அருகுக்கு அடிக்கும் போது ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குமுங்க. அதாவது அருகு சரி, கோரையும் சரி, மிச்ச புல் வகை எல்லாமே கொஞ்சம் காலியாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா பயிர்களுக்கு இடையில நீங்கள் ஈஸியாக அடிக்கலாமுங்க. மல்லிகைப்பூ வயலில் பட்டா கூட உங்களுக்கு வேருக்கெல்லாம் அந்த அளவுக்கு டேமேஜ் ஏற்படாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ வயலில் தாராளமாக அதை யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்வீப் பவர் எவ்வளோ அளவு யூஸ் பண்ணும் பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு மில்லி அளவில் யூஸ் பண்ணும். நூறு லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் அளவில் யூஸ் பண்ணுவோங்க. அதான் பார்த்தீங்கன்னா அடிக்கும் போது நார்மல் ஈரம் இருக்கணும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஈரம் இருந்தால் நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அடுத்து பார்க்கக்கூடிய களைக்கொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அதான் குருணை களைக்கொல்லி, குருணை களைக்கொல்லின்னு சொல்லுவாங்க. அதான் பார்த்தீங்கன்னா meera seventy ஒன்று, அதாவது பார்த்தீங்கன்னா கிளைபோசெட், அமோனியம் கிளைபோசெட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்டி ஒன் பர்சன்டேஜ்ல இருக்குங்க. இந்த குருணை வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அளவில் யூஸ் பண்ணணும். பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவில் யூஸ் பண்ணுவோங்க. இந்த களைக்கொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வரப்பு ஓரத்துலலாம் அடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயிருக்கும் பயிர் கேப் இருந்தால் பார்த்தீங்கன்னா கேப்லேயே அடிச்சிங்கன்னா அருகுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் இருக்கும். இப்போவும் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபார்மர் அருகுக்கு இந்த இதை எக்ஸல் meera seventy ஒன்னை தான் யூஸ் பண்ணிக்கிருக்காங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா அருகு அதிகமாச்சுன்னா இந்த மாதிரி களைக்கொல்லி யூஸ் பண்ணுங்க. வரப்பு ஓரம் அடிக்கிறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டான களைக்கொல்லி. மிச்சது பார்த்தீங்கன்னா நீங்கள் நிலத்துல விவசாயமே பண்ணலை, மிச்சதுக்கெல்லாம் அருகு குறையெல்லாம் அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த meera seventy ஒன்னை யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குமுங்க. அடுத்து பார்க்கக்கூடிய முக்கியமான களைக்கொல்லிங்க. இது வரைக்கும் அதிகமாக நிறைய பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்ம யூடியூப் சேனலில் தான் இந்த களைக்கொல்லியை பற்றி அதிகமாக சொல்லிக்கிட்டே இருக்கோம். அது காரணம் பார்த்தீங்கன்னா இன்னும் விவசாயிகள் மத்தியில் அந்த களைக்கொல்லி போய் சேரலாம் தான் அர்த்தம். அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப நம்ம யூடியூப் சேனலில் நிறைய டைம் இந்த ஒரு களைக்கொல்லியை பற்றி சொல்லியிருக்கோம். அதான் பேர் கம்பெனியில் வரக்கூடிய ஏலியன் பிளஸ் களைக்கொல்லி. இந்த ஏலியன் பிளஸ் களைக்கொல்லி எவ்வளோ அளவு யூஸ் பண்ணும் பார்த்தீங்கன்னா நூறு லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் அளவில் யூஸ் பண்ணுவோங்க. அதாவது பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு மில்லி அளவில் யூஸ் பண்ணும். அதான் பார்த்தீங்கன்னா ஒரு பயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அடி கேப்பு ஆறு அடி கேப்பில் நீங்கள் விவசாயம் பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு ரெண்டு அடி கேப்பு விட்டுட்டு அதுக்கு இடையில நீங்கள் அடிச்சீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பில்லுமே முளைக்காதுங்க. அதுக்கு T N விவசாயம் டீம் வந்து கேரண்டி கொடுக்குறோம். அதாவது கம்பெனிக்காரங்களும் இந்த அளவுக்கு சொல்ல மாட்டாங்க. நம்ம டீமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொல்லியிருக்கோம். ஏன்னா ரிசல்ட் வைஸ் நாங்கள் பார்த்ததுனால உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தென்னை மரம், மாந்தோப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள், அதாவது ஃப்ரூட் ஐட்டம் விவசாயிகளுக்கு எல்லாமே கண்டிப்பாக இந்த ஏலியன் பிளஸ் களைக்கொல்லி கண்டிப்பாக யூஸ் ஆகுங்க. அதான் நம்ம ஏரியா திண்டுக்கல், நிலக்கோட்டை அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆறு அடி கேப் விட்டுருப்பீங்க. அந்த விவசாயிகளுக்கு கண்டிப்பாக இந்த ஏலியன் பிளஸ் களைக்கொல்லி ரொம்பவே யூஸ் ஆகும். அதான் பார்த்தீங்கன்னா பயிருக்கு படாமல் பயிருக்கு ரெண்டு அடி தள்ளி இந்த களைக்கொல்லி அடிக்கிறனால ஆறு மாதம் எந்த ஒரு பில்லுமே வராது, எந்த ஒரு களைகளுமே முளைக்காது. நீங்கள் எம்டி லேண்டில் அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த களைக்கொல்லி அடித்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் குறைந்தபட்சம் அதுக்கப்புறம் தான் நடவு பண்ணணும். அதுக்கப்புறம் நடவு பண்ணால் தான் உங்களுக்கு பெஸ்ட் ஈல்டு வரும். இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா விதை முளைப்பு அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை ஏற்படும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த களைக்கொல்லி அடித்தா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் அந்த நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விவசாயம் பண்ணக்கூடாது. விதை நட்டாலும் அந்தளவுக்கு உங்களுக்கு பெருசாக வராது. நீங்கள் களையில க முற்றிலும் அழிக்கணும் பார்த்தீங்கன்னா இந்த களைக்கொல்லி ஏலியன் ப்ளஸ் களைக்கொல்லி யூஸ் பண்ணுங்கள். ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். திண்டுக்கல் மட்டும் இல்லை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி இந்த லைன்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆறு அடி தான் நட்டுருப்பீங்க. கட்டிங் பண்ணுறப்ப இந்த களைக்கொல்லியை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பர்மனெண்ட்டாக களைகளை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாமுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதிக அளவுல பார்த்தீங்கன்னா களைகள் வந்து தான் பூ மகசூலை குறைக்குது. அந்த களைகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு களைக்கொல்லி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணு களைக்கொல்லி சொல்லியிருக்கோம். மூணு களைக்கொல்லிக்கும் டிஃப்ரெண்ட் வேரியும் சொல்லியிருக்கோம். அதான் பார்த்தீங்கன்னா ஸ்வீப் பவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பயிருக்குள்ளேயே அடிக்கலாம். வேரில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜ் அதிக அளவில் உங்களுக்கு ஏற்படாது. இதனால் பார்த்தீங்கன்னா அருகு நல்லா கண்ட்ரோல் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா மீரா செவன்டி ஒன்று, இது பார்த்தீங்கன்னா வரப்பில் அடிக்கிறதுக்கு நல்லா களைக்கொல்லி. எம்டி லைனில் அடிக்கலாம், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஏலியன் ப்ளஸ், இந்த ஏலியன் ப்ளஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது பார்த்தீங்கன்னா லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் வரும். ஆனால் ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் எந்த ஒரு களைகளும் முளைக்காது. இதை பற்றி ஏதாவது தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் வந்து அருகுக்கு ஏதாவது களைக்கொல்லி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அது ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அதே நீங்கள் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி விவசாயம் சம்பந்தமான மருந்துகளை பற்றி புதுசு புதுசாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நீங்கள் நம்ம T N விவசாயம் யூடியூப் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.